அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எமது இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்கள் அந்த அளவுக்குலாம் இல்லை, சின்னதாக ஒரு ஒரு ஏற்பாடோட ஒரு பாட்டு பாடி சோசியல் மீடியாவில் போடலான்னு ஒரு ஆசையோடு போட்டிருக்கோம். மக்கள் அனைவரும் பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய குறைகளை சொன்னால் தான் எங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்ய முடியும். ஆகவே நீங்கள் தயவு கூர்ந்து இந்த வீடியோவை பார்த்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதெல்லாம் ஓகே. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கமெண்ட் பண்ணுங்க, அதனுடைய விருப்பங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக. சின்னதாக ஒரு பாட்டு திரு எஸ்பிபி அவருடைய சொந்த குரலில், திரு வைரமுத்து அவருடைய வரிகளில், எஸ்பிபி அவரே இசையமைச்சு பாடின ஒரு பாட்டு. இது வந்து பர்ஃபெக்டாக நாங்கள் பாட முடியாது, ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய மகான். சும்மா லைட்டாக பாடுறோம், மக்கள் கண்டிப்பாக விரும்புவீங்கன்னு நம்புகிறோம். நன்றி. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை, உன்னை தோட ஏணி இல்லை, விண்ணிலே பாதை இல்லை, உன்னை தோட ஏணி இல்லை, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் வாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. பக்கத்தில் நீயும் இல்லை, பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் வாசை இல்லை, சுவாசிக்க ஆசை இல்லை. கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு நாணம் இல்லை. நீளத்தை பிரித்து விட்டாள் வானத்தில் ஏதும் இல்லை. தள்ளி தள்ளி நீ இருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை. வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே. நங்கை உந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் வாடுதடி. நங்கை குந்தன் கூந்தலுக்கு நட்சத்திர பூ பறித்தேன், நங்கை வந்து சேரவில்லை, நட்சத்திரம் வாடுதடி. கண்ணி உன்னை பார்த்திருப்பேன், கால் கடுக்க காத்திருப்பேன், ஜீவன் வந்து சேரும் வரை தேகம் போல் நான் கிடப்பேன். தேவி வந்து சேர்ந்து விட்டால் ஆவி கொண்டு நான் நடப்பேன். வண்ணம் கொண்ட விண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, மண்ணிலே பாதை இல்லை, உன்னை தோட ஏணி இல்லை. வண்ணம் கொண்ட விண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட விண்ணிலவே. நன்றி.